கடவுளும் பிரபஞ்சமும் ஒன்னா? கடவுளை வந்து இந்த மாதிரி கும்பிடணும், பிரபஞ்சம் இந்த மாதிரி கும்பிடணும் அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? நான் இத்தனை நாள் நான் சாமி தானே கும்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ நான் திடீர்னு எப்படி பிரபஞ்சத்தை கும்பிடுறது? என்னோட மைண்டே செட் ஆக மாட்டேங்குது. நான் இத்தனை நாள் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தது வந்து இனிமேல் நான் ஸ்டாப் பண்ணிடணுமா? இனிமேல் நான் பிரபஞ்சத்தை வந்து கும்பிடுறேன் அப்படின்னா இனிமேல் நான் வந்து சாமி கோயிலுக்கு போகக்கூடாதா? அப்படி சப்போஸ் சாமி கும்பிடுறதுக்கு போனேன்னா நான் பிரபஞ்சத்திட்ட பேசுகிற மாதிரியே தான் சாமிகிட்டையும் பேசணுமா? இல்லை வந்து நான் வேற மாதிரி முன்னாடி பேசிட்டு இருந்த மாதிரி பேசலாமா? நான் எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறீங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு தெளிவான ஒரு மெசேஜ் தான் இந்த வீடியோவில் கிடைக்க போகுது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய இந்த மாதிரி பிரபஞ்சத்தை பற்றியும் உங்களோட மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பற்றியும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு இந்த சேனலில் கிடைக்கும். வணக்கம், என் பேர் எஸ் லாவண்யா, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். பேய்கொட்டு மூவி தேட்டர் ரிலீஸ்க்கு அப்புறம் ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு, யூடியூப் சேனலில் ரிலீஸ் ஆயிருக்கு. பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்க. பிரபஞ்சம்னா நம்மளுக்கு என்னன்னு இப்போதான் தெரியுது. அப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படியெல்லாம் பேசணுங்கிறது நம்மளுக்கு இப்போதான் தெரியுது. ஆனால் நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம சாமி தானே கும்பிட்டுட்டு இருக்கோம். ஒன்றா கோயிலுக்கு போவோம், சர்ச்சுக்கு போவோம், தர்காவுக்கு போவோம், குருத்வாராவுக்கு போவோம். அவங்கவுங்களோட ரிலீஜன் படி நம்ம கடவுளை வழிபடுவது உண்டு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கடவுள் யாரு, இந்த பிரபஞ்சம் யாரு? பிரபஞ்சம்ங்கிறது வந்து ஒரு பெரிய அண்ட சராசரம், சுத்த வெளி. பிரபஞ்சம் என்றால் என்ன அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எஸ் லாவண்யா டைரக்டர் அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கிடைக்கும். அந்த பிரபஞ்சத்துக்குள்ளாரதான் என்னென்ன இருக்கு அப்படின்னா sun, moon, stars, planet, okay, black hole, எல்லா விஷயங்களும் இருக்கு. அதே மாதிரி காட் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பிரபஞ்சத்துக்குள்ளார இருக்கு. ஸோ இதெல்லாம் நான் சொல்லலை, சயின்ஸ்லேயே ப்ரூவ் ஆன விஷயம். ஸோ நீங்கள் அந்த வீடியோவை சர்ச் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ஒரு புரிதலுக்கு வாங்க. நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எப்படி பேசணும்னா, உங்ககிட்ட ஆல்ரெடி கிடைச்சிட்ட மாதிரியும் இல்லை நெக்ஸ்ட் உடனே கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட ஆல்ரெடி இருக்கிறதா நினச்சி அதுக்குண்டான ஃபீலை நீங்கள் எந்த மாதிரி ஃபீல் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி பிரபஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்த உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. இதுதான் பிரபஞ்ச வழிமுறை. இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு சயின்ஸாகவும் பார்க்கப்படுது. அதே மாதிரி நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் எல்லா அபுண்டன்ஸும் கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாகவும் பார்க்கப்படுது. ஸ்பிரிச்சுவலாகவும் நம்ம அதை பார்க்கலாம், சயின்ஸாகவும் பார்க்கலாம். இந்த நேச்சரை தான் காடுன்னு சொல்லி அந்த பழைய காலத்துல நீங்க பாருங்க, அந்த காட்டுவாசியெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க பாருங்க சூரியனை கும்பிடுவாங்க, சந்திரனை கும்பிடுவாங்க. அதே மாதிரி நேச்சரை தான் வந்து காடா கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டை மாதிரி எல்லாம் போட்டு அதுக்கு துணியெல்லாம் சுத்தி அதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தனியா ஒரு ஓ ஹோ ஓ ஹோ அப்படின்லாம் கத்திட்டு அவங்களுக்கு தனியான ஒரு பாஷையெல்லாம் கிரியேட் பண்ணி ஓகே அவங்க அந்த மாதிரி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆதி காலத்துல, ரொம்ப முன்னாடி காலத்துல பிரபஞ்சத்தை தான் கடவுளா உணர ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் போக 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 நிறைய முனிவர்களும் நிறைய சித்தர்களும் வர வர அவங்க இன்னும் நிறைய விஷயங்களை ஆழமா பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு தனி ஒரு அண்டம் இருக்கு, தனி ஒரு உலகம் இருக்கு, அதுக்குள்ளார வந்து காடுங்கிற ஒரு விஷயம் இருக்கு, அதுல வந்து இந்த மாதிரி நிறைய பவர் இருக்குங்கிறத அவங்க உணர ஆரம்பிச்சு அவங்க நிறைய ஏடுகள்லாம் எழுத ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் அவங்கெல்லாம் போதிக்க ஆரம்பிச்சு நிறைய வந்து அந்த ஸ்கல்ப்டர்ஸ் இருப்பாங்கல்ல, சிற்பிகள், அவங்க அந்த சிலைகளை செதுக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அது வழிபட ஆரம்பிச்சு ஒவ்வொரு காஸ்ட் கிரீடுன்னு அதுக்குள்ளார நிறைய பிரிவினைகள்ல அதெல்லாம் நம்மளா உருவாக்கிக்கிட்டது. இதெல்லாம் யாரும் எந்த கடவுளும் வந்து நீ என்ன கும்பிடு, நீ என்ன கும்பிடாத, நீ வேற ஜாதிக்கார, நீ வந்து வேற ஜாதிக்கார, இந்த மாதிரிலாம் எந்த கடவுளும் சொன்னது கிடையாது. கடவுள் இந்த மாதிரி பாகுபாடுகளே கொடுத்ததும் கிடையாது. இந்த கடவுளுங்கிற ஒரு விஷயம் இப்படிதான் வந்து வழக்கத்துல வர ஆரம்பிச்சது. முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன்ல இதுக்கு முன்னாடி யார் சொல்லிட்டு போனாங்க அதை தான் அவங்க எடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த படிப்பறிவு இல்லாத ஆதி ஜனங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட அந்த ஒரு வழிமுறையை, பிரபஞ்சத்தை கும்பிட்டாங்க, நேச்சரை கும்பிட்டாங்க இல்லையா, அதை நம்புறதுக்கு யாரும் கிடையாது. ஏன்னா இதை போதிச்சவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஞானிகள், இதுதான் கடவுள், இதுதான் வந்து பவர் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா அவங்க சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சாமினா இது இப்படிதான் இருக்கும், இந்த கலர் இப்படிதான் இருக்கும், இவங்க இந்த கலர்ல தான் இருப்பாங்க, கிருஷ்ணர்னா ப்ளூ கலரு, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்லாம் அவங்க சொல்ல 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 இவங்கெல்லாம் படிச்சவங்க, ஞானம் பெற்றவங்கள் அப்படின்னும் போது இதை மட்டுமே கடவுள், இது மட்டுமே சக்தி அப்படின்னு மக்கள் வந்து வழிபட ஆரம்பிச்சு நம்மளோட முன்னோர்கள் நம்மளுக்கு இதை மட்டுமே போதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பிரபஞ்சம்ங்கிற ஒரு விஷயத்த வந்து விட்டாச்சு, அதை பத்தி யாரும் சொல்லவும் இல்லை. பட் சயின்ஸ்ல அதை வச்சு செஞ்சிருக்காங்க. You can search இந்த Google and see what is universe அப்படிங்கிறத நீங்க சயின்ஸ்ல பார்க்கலாம். இப்போ யூனிவர்ஸுக்கும் காடுக்கும் இருக்கிற என்னென்ன மாதிரி வித்தியாசங்கள் அப்படிங்கிறத நீங்க ஓரளவுக்கு சயின்டிஃபிக்கலா புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ ஸ்பிரிச்சுவலா நான் சொல்றேன். இப்போ இந்த யூனிவர்ஸோ இந்த காடோ வேற வேற கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான்.
ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாரதான் காட் இருக்கு. அப்போ அதுவும் பிரபஞ்சம் தானே. இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாரதான் நீங்க இருக்கீங்க, இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாரதான் நானும் இருக்கேன். அப்ப நாமளும் பிரபஞ்சம் தானே. இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாரதான் இந்த மொபைல் இருக்கு, இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாரதான் இந்த சீப்பு இருக்குது, சரியா? இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாரதான் இந்த போட்டோ இருக்கு. அப்போ அதுவும் பிரபஞ்சம்தான். இங்க எல்லாமே பிரபஞ்சம்தான். கடவுள் வேற, யூனிவர்ஸ் வேற, இந்த பொருள் வேற, மனிதர்கள் வேற, பேர்ட்ஸ் வேற, அனிமல்ஸ் வேற அப்படின்னு யாரும் பிரிக்கவே முடியாது. இதுதான் உண்மையான சூட்சமம். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா மட்டுமே உங்களால பிரபஞ்சத்தை புரிய முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் பிரபஞ்சமா நம்ம பார்க்கக்கூடிய பக்குவ நிலைக்கு நம்ம எப்ப வரோமோ அப்போதான் பிரபஞ்சத்தை நம்மளால உருப்படியா புரிஞ்சுக்கவே முடியும். அவங்க என்ன சொல்றாங்கிறதே புரியும். இப்போ இந்த பிரபஞ்சத்தையும் நம்மளோட சாமியும் கும்பிடுற வழிமுறைகளை பார்ப்போம். இப்ப கோயிலுக்கு போகும்போது நம்ம எப்படி கும்பிடுறோம்? சாமி எனக்கு இதை கொடு, அதை கொடு, இதை நீ செஞ்சினா நான் உனக்கு அதை செய்வேன், இதை நீ எனக்கு பண்ணி கொடுத்தீன்னா நான் உனக்கு இதை கொடுப்பேன். அதாவது சாமிக்கு இவங்க கொடுக்குறாங்களாம், இவங்க கொடுத்து அவங்க வாழ போறாங்க. ஓகே, இதெல்லாம் வந்து வழிமுறை நம்ம சாமி கும்பிடுறது. அதே மாதிரி நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு ஒரு பரிகாரம் நான் பண்ணிடுறேன். ஓகே, அது சொல்றதுக்கு ஒரு ஜோசியர், அது சொல்றதுக்கு ஒரு சாமியார். ஓகே, நீ இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டியாமா, ஓகே, நீ போய் இந்த இடத்துல போய் இந்த கோயில்ல போய் இந்த மாதிரி ஒண்ணு பண்ணிட்டு வந்து உனக்கு பரிகாரம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இப்படிதான் வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். இது என்ன அப்படின்னா நம்மள நாமளே ஏமாத்திக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலா வந்து
இந்த பிரபஞ்சத்துக்கும் கடவுளுக்கும் நடுவில் இன்னொரு ஒரு விஷயம் கர்மான்னு ஒன்று இருக்குது. நீங்கள் என்ன விதை விதைச்சாலும் அது முளைச்சே தீரும், அதை அனுபவிச்சே தீரணும். என்ன இந்த பரிகாரம் அது இதுன்னு பண்ணும்போது அதை டென்சிட்டி வேணால் கம்மி பண்ணலாமே தவிர கர்மாவே இல்லாமல் ஆக்கக்கூடிய பவர்லாம் யாருக்குமே கிடையாது. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணுங்கிறது தான் கர்மாவோட விதி.
இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த பிரபஞ்சமும் சாமியும் ஒண்ணுதான். இப்ப நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி கும்பிடணும்னு நான் முன்னாடியே சொன்னேன். ஒரு விஷயத்த ஆல்ரெடி இருக்குன்னு சொல்லியோ, இல்ல கிடைச்சிருச்சுன்னு சொல்லியோ, இல்ல என்கிட்ட இப்ப கிடைக்க போகுதுன்னு சொல்லியோ, ஒரு பாசிட்டிவா சொல்லி அதுக்குண்டான ஒரு எமோஷன் நீங்க கிரியேட் பண்ணும்போது அது உங்களுக்கு அப்படியே மேனிஃபெஸ்ட் ஆகுது. ஆனா சாமி கிட்ட போய் இப்படி நீங்க பிரபஞ்சத்திட்ட காலையில பேசிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு நீங்க சாமி கோயிலுக்கு போயிட்டு சாமி எனக்கு இது குடு குடு குடுன்னு கேக்குறீங்க. அப்ப என்ன அர்த்தம்? உங்ககிட்ட இல்ல, அதனால தானே குடுன்னு கேக்குறீங்க. பிச்சைக்காரனுக்கு சாப்பாடு இல்ல குடுன்னு கேட்பான், நீங்க கேட்பீங்களா?
யாருக்கு ஒரு விஷயம் இல்லையோ அதை தான் நாம அடுத்தவங்க கிட்ட குடுன்னு கேட்போம். வேலை இல்லைன்னா வேலை குடுன்னு கேட்போம். வேலை ஆல்ரெடி இருந்ததை நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா வேலை குடுன்னு கேட்போமா? எனக்கு இதை குடு குடு குடுன்னு நம்ம சாமி கிட்ட போய் கேட்கும் போது நீங்க உங்ககிட்ட இல்லை இல்லை இல்லைன்னு அங்க சொல்லிட்டு வரீங்க. இங்க வீட்டுல என்ன சொன்னீங்க? பிரபஞ்சத்துக்கிட்ட நான் வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணேன், பிரபஞ்சத்திட்ட பேசினேன், எல்லாமே என்கிட்ட இருக்கு, thank you universe. அங்க போய் என்கிட்ட குடுன்றீங்க சாமிகிட்ட போய். அப்போ பிரபஞ்சம் வேற சாமி வேறயா? பிரபஞ்சமும் ஒண்ணுதான், சாமியும் ஒண்ணுதான். இப்ப நான் சொன்னேன் இல்லையா? அப்போ ஒரே பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க இப்படியும் பேசுறீங்க அப்படியும் பேசுறீங்க. அதே மாதிரி பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து நான் பாசிட்டிவா தான் இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நான் பேசிட்டு ஓகே எல்லா விஷயங்களும் இருக்க மாதிரி நினைச்சு நான் விஷுவலைஸ் பண்றேன், இல்லை நான் வந்து ஒரு எமோஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சாமி கோயில்ல போன உடனே உனக்கெல்லாம் வந்து மனசாட்சியே இல்லையா, என்னை ஏன் கவலைப்படுத்துற, என்னை ஏன் இப்படி படுத்தி வைக்கிற, நான் உன்னை நம்பிதானே இருக்கேன், நீ என்ன இப்படி துரோகம் பண்ணலாமா, நீ என்ன இப்படி கைவிடலாமா? சாமிகிட்ட இப்படிதான் பேசுவாங்க நிறைய பேர். எப்பா பிறந்ததுல இருந்து நான் உன்னை மட்டுமே தானே கடவுளா நினைச்சு நான் வணங்கிட்டு இருக்கேன், நீ இந்த மாதிரி என்ன சோதிக்கலாமா, நீ இந்த மாதிரி எனக்கு வந்து துரோகம் பண்ணலாமா, நீ இந்த மாதிரி இந்த விஷயத்த எனக்கு கொடுக்காம போயிட்டல்ல, அப்ப நீ கடவுளே கிடையாது. ஒன்னா திட்டுவாங்க, இல்ல புலம்புவாங்க, இல்ல அழுவாங்க.
இது எல்லாமே நெகட்டிவ், லோ ஃப்ரீக்வன்சி. தவிக்கிறது, துடிக்கிறது, ஏங்கிறது, கவலைப்படுறது, இது எல்லாமே நெகட்டிவ் தானே.
அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்ற மாதிரி இந்த கடவுள் அந்த சாமிக்கும் போய் நன்றி சொல்லணும். எந்தெந்த விஷயம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதுக்கு நன்றி சொல்லுங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு விஷயம் கேட்குறீங்கல்ல, அந்த விஷயத்துக்கும் நீங்க பேசுற விதத்திலே பேசுங்க, ஆனா கொஞ்சம் பாசிட்டிவா பேசுங்க. உங்களை ஃபுல்லா மாத்திக்க முடியலன்னா கூட அட்லீஸ்ட் நீங்க என்ன பேசுறீங்களோ, கடவுளே, முருகனே, விநாயகா, ஜீசஸ், அல்லா, புத்தர், எந்த சாமியை நீங்க ஒப்பிட்டாலும் சரி, கும்பிடும் போது இந்தந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு ஆல்ரெடி நிறைய விஷயம் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு நான் உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். இப்போ ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன், இதுவும் எனக்கு நடத்தி கொடுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதுக்கு நான் இப்பவே நான் அட்வான்ஸா thanks சொல்லிக்கிறேன். அந்த நம்பிக்கைக்கு நீங்க பாத்திரமா இருப்பீங்க. அந்த மாதிரி அவங்கள பாசிட்டிவாவே சொல்லி இந்த குழந்தைய தட்டி கொடுக்குற மாதிரியே பேசி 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 போட்டு வாங்கணும். அது சாமியா இருந்தாலும் சரி, பிரபஞ்சமாய் இருந்தாலும் சரி, ரெண்டும் ஒண்ணுதான். அதாவது நீங்க கும்பிடுறக்கூடிய அந்த ரெண்டு வழிமுறையிலையும் சொல்றேன், ரெண்டுத்துலயுமே ஒரே மாதிரி தான் பேசணும், பாசிட்டிவா தான் பேசணும். நீங்க எந்த வார்த்தைகளை சொல்றீங்களோ அதோட ஃப்ரீக்குவன்சியா மாறுறீங்க. அதோட ஃப்ரீக்குவன்சியா மாறும்போது என்ன ஆகும், பிரபஞ்சத்துக்கிட்டையும் கடவுள்கிட்டையும் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஒரே மாதிரி நீங்க ஃப்ரீக்குவன்சி கொடுக்கும் போது தான் அந்த விஷயம் மேனிஃபெஸ்ட் ஆகும். இங்க ஒரு மாதிரியும் அங்க ஒரு மாதிரியும் பேசும்போது அது டிமேனிஃபெஸ்டேஷன் ஆயிடும், கேன்சல் ஆகி போயிடும். ஒரு அப்ளிகேஷன் போடுறீங்க, இங்க போட்டுட்டு போய் அங்க நீங்க கேன்சல் பண்ணி விடுறீங்க, அது மாதிரி. ஸோ ரெண்டு இடத்துலயும் ஒரே மாதிரி பேசுனீங்கன்னா உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் டக்குன்னு உங்களுக்கு நடக்கும்.
Law of attraction life coach registration போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணுங்கள். வேக்சினேஷன்லாம் போட்டாச்சு. ஃப்ரீ அடாப்ஷனுக்கு பப்பீஸ் அவைலபிளாக இருக்குது. யாருக்கா விருப்பம் இருந்ததுன்னா இந்த ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் பப்பீஸ் வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தெளிவை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எங்கேருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்க அதையும் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இல்லை உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எது வேணாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. ஸோ எனக்கும் என் சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கு உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் கோடான கோடி நன்றி. Thank you so much. Bye.